கோனேரி கோன் மீட்பு போராட்டம் நடத்தினாங்க நாம் தமிழர் கட்சி. அண்ணன் சீமான் தலைமையில செஞ்சியில கூட்டம் நடந்துச்சு. எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அந்த கூட்டத்துல ஒரு சலசலப்பு, அந்த சிக்கல் நடந்தப்ப அந்த இடத்துலயே இருந்தவன்ற முறையில என்ன நடந்துச்சுங்கிறத சொல்லணும்னு நினைச்சேன். அண்ணன் சீமான் பேச தொடங்கின உடனே பாத்தீங்கன்னா, இப்ப மேடையை பார்த்துருந்தீங்கன்னா மேடைக்கு வலதுபுறத்துல ஒரே சலசலப்பு. என்ன அப்படின்னு பார்த்தா கத்திக்கிட்டே இருக்காங்க யாரோ. அப்புறம் மூத்தவர்கள் சிலர்லாம் போனாங்க. நானும் முன்னாடி தான் உட்காந்துருந்தேன். ஏன்னா மீடியாவை விட மாட்டியா அப்படின்னு ஒருத்தன் கத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு பிறகு என்ன ஆகுது, உமாயன் அண்ணனும் எந்திரிச்சு போனாங்க. அவங்க போன பிறகும் அந்த சலசலப்பு அங்க அடங்கலை. என்ன இன்னும் கத்திக்கிட்டே இருக்காங்களே என்ன, அப்பதான் நான் எந்திரிச்சு போறேன். நான் போய் பார்க்குறேன், அதுக்குள்ள அண்ணன் அங்க வந்துட்டான். இதுக்கு இடையில என்ன நடந்துச்சு, இதை நடத்துனது அந்த நபர் யார் அப்படின்னா, அந்த நபர் சன் தொலைக்காட்சியின் செய்தியாளர். அது சன் தொலைக்காட்சியிலேயே இந்த சலசலப்புக்கு பிறகு போயிட்டு அங்க பிரேக்கிங் நியூஸ்னு போடுறாங்க. அதுல இவர் போய் பேசுறாரு. இந்த நபரோட பேர் வந்து ஆல்ட்ரின். ஆனா சன் தொலைக்காட்சியில இவர் பேரை சொல்லி அறிவிக்கும் போதே ஆல்வின்னு சொல்றாங்க. இந்த லட்சணத்துல தான் இந்த மூஞ்சி, இந்த இங்க வந்துட்டு பேசின அந்த மூஞ்சி செய்தியாளர் இருக்குல்ல, அதோட லட்சணம் இவ்வளவுதான். அங்க இருக்கிறவங்களுக்கே தெரில. அதனால இது அங்க போய் சொல்லுது, இது நடந்துச்சு, செய்தியாளர்களை இந்த பவுன்சர்களை வைத்து தாக்கினார்கள்னு. இருந்த செய்தியாளர், பிரச்சனை பண்ண செய்தியாளர் இவன் தான். தாக்கப்பட்ட என்ன தாக்குனாங்கன்னு தான் இவன் சொல்லியிருக்கணும். செய்தியாளர்களை தாக்கினார்கள்னு சொல்றான்.